மாப்பிள, இப்பதான் மாப்பிள ஒரு ரீல்ஸ் பார்த்தேன், நீ பாத்தியா அத? ஒரு ரீல்ஸ் மோகத்துல நாடு எப்படி சீரழிஞ்சுனுக்கு பாத்தியா? ஒரு லேடி என்ன பண்ணுது, ஒரு டைம் செட் பண்ணிட்டு ரீல்ஸ் எடுத்திருக்குது. ஒரு குழந்தை வருது, அந்த குழந்தைய டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு தூக்கி கட்டில் மேல போடுது. அது தூக்கி அடிச்சதுக்கு அது செவுத்துல வீட்டுல படுத்தா அந்த குழந்தை என்ன ஆயிருக்கும் நினைச்சு கூட பார்க்க முடியல. ஆனா ரீல்ஸ் எடுக்கணுன்ற பேர்ல இவங்க பண்ற அட்டூழியம் இருக்குது. ஏன் மாப்பிள்ள இப்படி எல்லாம் பண்றாங்க? இதெல்லாம் வந்து எங்க போய் முடிய போகுதுன்னே தெரியல மாப்பிள்ள. பாக்கிறதுக்கே மனசு கஷ்டமா இருக்கு. ஒரு வேளை அந்த குழந்தைக்கு எதனா ஆயிருந்தா என்ன மாப்பிள்ள ஆகுது? ஒரு நிமிஷத்துல காண்டாயிட்டேன் மாப்பிள்ள. அதுதான் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம். நம்ம நாட்டுல குழந்தை இல்லாம எவ்வளோ பேர் தவம் கிடக்குறாங்க. எத்தனை டாக்டர், எவ்வளோ கருத்தரிப்பு மையங்கள், எவ்வளோ பெரிய பெரிய நடிகைகளே வந்து செயற்கையாக தான் புள்ள பெற்றுக்கிறாங்க, சாரி, செயற்கை முறையில். ஆனால் இங்கே என்ன ஆகுதுன்னா, நம்ம நாட்டில் குழந்தை பெற்றவங்களுக்கு அதோட அருமை தெரியாமல் போயிடுச்சு. ரீல்ஸ் எடுக்கிறதுக்காக டைம் செட் பண்ணிட்டு ஒரு நாள் டைம் மிஸ் ஆயிடுமோன்னு பாசமா ஓடி அந்த குழந்தைய தூக்கி விசாட்டி கடத்துறாங்க. ஏதோ அந்த பக்கம் கட்டில் இருந்தது ஓகே, கட்டில் இல்லாம செவுரோ இல்லை வேற ஏதோ வந்து அந்த குழந்தைக்கு ஏதோ ஆயிருந்தா அந்த அளவுக்கு ரீல்ஸும் இல்லை, அந்த வரப்போற அந்த லைக்ஸும் முக்கியமா போச்சு உங்களுக்கு. உங்க குழந்தை நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம், நம்ம கேட்க முடியாது. ஆனா பொது தளத்துல வந்தா நாலு பேரோட விமர்சனத்துக்கு ஆளாகி தான் ஆகணும். இதெல்லாம் தண்டிக்கிறதுக்கு நம்ம சட்டத்துல ஒரு இடம் இல்லாம போயிருச்சு. குழந்தை வதைப்பு தடுப்பு சட்டம் எதனா இருக்கா? இதுல தண்டனை எதனா கொடுக்க முடியுமா தெரியல. சட்டம் தெரிஞ்ச வல்லுநர்கள் தான் இதை யோசிக்கணும். அவங்கள கைது செய்யலாமா? இவங்களை கைது செய்யறது மூலியமா இது போல ரீல்ஸ் மோகத்துல தவறு செய்வர்களுக்கு திருந்துவாங்களா? அவங்களுக்கு ஒரு பாடமா இருக்குமா தெரியல. நம்மளுக்கு சட்டம் தெரியாது. தெரிஞ்சவங்க இந்த ரீல்ஸ்லாம் எல்லாருக்கும் போயிருக்கோம். நான் பார்த்துருக்கேன், மற்றவங்களுக்கு போச்சான்னு தெரியல, ஏதாச்சும் பண்ணுவாங்களான்னு தெரியல. பொறுத்து வந்து பார்ப்போம்.